ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Prasanna Sabin channel. இப்போ வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா, சமையல் தான் பார்க்க போறோம். சமையல் பண்ணியாச்சு. சும்மா சாப்பிடும் போதே சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டே சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து எங்க வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி சோறு தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். அவங்க 8:30க்கு தான் வேலைக்கு போயிட்டு வந்தாங்க. இந்த லூபி குட்டிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இப்பதான் நாங்க சமையல் பண்ணி சாப்பிட போறோம். சூடா சாப்பிட போறோம். சூடா சாப்பிட்டா நல்லா இருக்கும் நைட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பார்க்கும்போது எல்லாருமே ஒரு சில பேர் சாப்பிட்ருப்பீங்க, ஒரு சில பேர் சாப்பிடாம இருப்பீங்க. சாப்பிடாம இருந்தீங்கன்னா எல்லாருமே எங்க கூட வாங்க சாப்பிடுறதுக்கு. அதுக்கப்புறம் இதுக்கு காம்பினேஷன் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வடை தான் ஃப்ரெண்ட்ஸ். ரேஷன் கடையில் கொடுத்த பருப்பு வடையை வச்சு மதியானம் ட்ரை பண்ண வடை புளிக்குழம்புக்கு. இது வந்து அன்னை கொண்டு வந்தாங்க பருப்பு. அந்த பருப்பை வச்சு ட்ரை பண்ணேன். அந்த வடை நான் யூடியூப்ல பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணேன், வடை எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்டா இருந்துச்சு. அதை நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. சரி, சாப்பிட்டுட்டு எல்லாரும் நல்லா நிம்மதியா படுத்து தூங்குங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.